Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ரத்த பொரியல் தாங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் இல்லைனா தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம், அப்புறம் வந்து உளுத்தம் பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் தாங்க இதில் சேர்த்தா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் கிடைக்கும். அதையும் போட்டு வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் இப்போ சேர்த்துக்கலாம். அதோடையே மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த ரத்தத்தை எல்லாமே நம்ம நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் வச்சு தாங்க நல்லா ஃபோக் ஸ்பூன் வச்சு தான் நல்லா உடச்சி விட்டுக்கிறேன். நல்லா உடச்ச பிறகு நம்ம தாளிச்சதில் அப்படியே ஊற்றிக்கலாங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரத்த பொரியல் நான் செய்கிறேங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து, ஹீமோக்ளோபின் அளவை அதிகரிக்க செய்யும் ஒரு அற்புதமான ரெசிபிங்க இது. என் ரத்த சோகை உள்ளவங்களுக்கு நீங்கள் வீக்லி வீக்லி இந்த இது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் அளவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ரெசிபிங்க இது. ரொம்ப கெட்டியாக இருந்தால் அந்த ரத்தத்தை எல்லாமே நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இதிலேருந்து தண்ணி வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியிலே நம்ம வேக வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. அப்போ தான் வெந்து வரும், இல்லைல்ல ஜவுக்கு ஜவுக்குண்டு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அந்த சின்ன வெங்காயத்தோட சாறு எல்லாமே இறங்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வற்றின பிறகு மல்லி இலையை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா தண்ணியும் வற்றின பிறகு தான் நம்ம வந்து தேங்காய் துருவலை ஒரு கை நிறைய போட்டு நம்ம பரட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு ரத்த பொரியல். நம்ம வந்து இப்போ சுட சுட சாப்பிட்லாம் வாங்க. இந்த சமையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.